ரசூலே, என்ன பண்ணுறீங்க?
நான் நிற்கிறேன்.
நிற்கிறியா? என்னாச்சு இன்னைக்கு ரொம்ப டல்லாக இருக்க?
இன்னைக்கு நான் தூங்கிட்டேன்.
தூங்கிட்டியா? சரி, சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேன்.
சரி, இன்னைக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
கணக்கு.
அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஒன்றுக்குன்னு ஒன்றே வரும்.
சூப்பர். ரசூலே, 500 4ஆல் வகுத்தா?
ம் ம் 125.
சரி, அப்போது 500 கூட ஒரு 157 சேர்த்தா?
657.
657. ஏன் ரொம்ப டல்லாக இருக்க?
நான் தூங்கியிருக்கேன்.
அதனால தான் அப்படி இருக்கோ?
ம்,
ஒரு மாதிரி இருக்கியே, அதான் கேட்கேன்.
அது சும்மா இருந்திருக்கேன்.
சரி சொல்லு.
நாங்கள் மாலுக்கு போனப்போ அங்கே ஒரு 10 ரூபா வந்துச்சு, யாருமே இல்லை.
ம்
அவங்க ஒரு வயசான பாட்டி வந்தாங்களா, அவங்களுக்கு துட்டு கொடுத்தேன்.
ம் அவங்கள்ட்ட எடுத்து கொடுத்தியா? எதுக்கு?
ஆ, எதுக்கு தெரியுமா?
நீ பண்டாங்க நீங்கள் தானே?
பண்ண வாங்கிக்க கூடாது. அங்கே துட்டு கண்டுச்சுலாம் எதுதான் இது துட்டு துட்டு இல்லைன்னு தேடுவாங்க.
ம்
அவங்க உன்ட துட்டு தொலையில்லை, நீ என்ன செய்வ?
நான் ஏன்ட துட்டு தொலைஞ்சாவா?
ம்,
கஷ்டப்படுவேன், காணா போயிடுச்சே அப்படின்னு கவலையாக இருக்கும்.
அப்படிதான் அவங்களுக்கும் நடக்கும்.
அதனால்
அவங்களுக்கு இருக்கும், அவங்களுக்கும் அந்த மாதிரி இருக்கும்.
ஆ அப்போ நீ இப்போ வந்து 10 ரூபா எடுத்து கொடுத்த தானே?
ம்,
யார்கிட்டையும் எடுத்து கொடுத்தேன்னு சொன்னல, அது நீங்கள் காணா போனவங்கள்ட்ட எடுத்து காணா ஆக்குனவங்கள்ட்ட எடுத்து கொடுத்தியா, வேறவங்கள்ட்ட கொடுத்துட்டியா?
ஆ, பாட்டி வந்தாங்க, வயசான பாட்டி, அவங்கள்ட்ட கொடுத்தேன் துட்டு 10 ரூபா.
ம் அப்படியோ? வயசான பாட்டிகிட்ட கொடுத்தியோ?
10 ரூபா காய்.
10 ரூபா காயின் கீழே கிடந்துச்சோ? ச்சே, சூப்பராக இருக்கியே, நல்ல பிள்ளை என்னம்மா என் தங்கம், நல்ல பிள்ளை தானே.
ஆமாம்.
நீ பண்ணவங்கம்மா அடுத்த பாட்டிகிட்ட கொடுத்துட்டியோ?
ம்
காணாக்குனவங்க மனசு கஷ்டப்படுன்ட்டா?
ம்
ச்சே, எங்கள் ரசூல் பண்ணது பிடிச்சிருந்தா ரசூலுக்காக சூப்பர் thanks பண்ணுங்க.
என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். டாடா, போயிட்டு வரேன்.
டாடா.